Pulp Fiction Quentin Tarantino அப்படிங்கிற ஃபேமஸ் டிரெக்டருடைய ரெண்டாவது படம். அவருடைய ஃபஸ்ட்டு படம் வந்து ரிசர்வாயர் டாக்ஸ்ன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். இது அவருடைய ரெண்டாவது படம். 1994, 1994இல் இது ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் மெயினாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் போரிங்காக சில பேருக்கு தெரியலாம், இல்லை லேகாக தெரியலாம். பட் 1994இல் எப்போவுமே வந்து அது வரையும் வந்து ஒரு நேர்கோட்டிலேயே கதைகள் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு வித்தியாசமான ஸ்க்ரீன் ப்ளேவை இன்ட்ரொடியூஸ் பண்ணார். அந்த ஸ்க்ரீன் ப்ளே இந்த நான் லீனியர் ஸ்க்ரீன் ப்ளேன்னு சொல்லுவாங்க, இல்லை க்ரொனாலஜிக்கல் ஆர்டரில் பண்ணுற ஸ்க்ரீன் ப்ளேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இன்றைக்கி வரையும் பல படங்களுக்கு அந்த படம் தான் முன்னுதாரணமாக அமைஞ்சது. ஸோ அந்த படம் பார்த்திங்கன்னா கதையாக நமக்கு பெருசாக இருக்காது, அது நேர்கோட்டில் சொன்னீங்கன்னா பெருசாக இருக்காது. பட் எப்போவுமே ஒரு ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு கதையை வந்து சுவாரஸ்யமாக சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு பல்ப் ஃபிக்ஷன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா John Travolta, Samuel L Jackson, Uma Thurman, Bruce Willis இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படம் மூலமாக தான் இந்த கிரேட்டஸ்ட் ஆக்டர்ஸ் வந்து இந்த உலகத்துக்கு பெரிய லெவலில் எக்ஸ்போஸ் ஆனாங்கன்றதும் ஒரு உண்மையான விஷயம். 3 இன்டர்ரிலேட்டட் ஸ்டோரிஸை வந்து 7 சீக்வன்ஸாக சொல்லியிருப்பார் இந்த ஸ்க்ரீன் பிளேயில். குவென்டின் டரண்டினோ வந்து யூஸ்வலாக இருக்கிற ஒரு சினிமாவிலிருந்து நம்ம வேறுபட்டு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளேவை வந்து கொடுத்து அது பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. ஸோ நம்மளும் நம்ம படம் பண்ணும்போது இல்லை புக்ஸ் எழுதும்போது கூட இப்போ இந்த உலகம் எந்த இதில் போயிட்டுருக்கோ அதே இதை நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்மளுடைய தனித்திறமையோ இல்லை தனிப்பட்ட ஒரு க்ரியேட்டிவிட்டியோ நம்ம அதில் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து ஒரு வேறு ஒரு டோனில் தெரியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம 1994இல் அப்போவே எப்படி இவர் இந்த மாதிரி யோசிச்சிருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம்.